Rohit இன்று தோற்றால் என்ன ஆகும் தெரியுமா? அப்படியே இருக்கே. டி டுவெண்டி உலகக்கோப்பை ஃபைனலில் இன்று இந்தியா தென்னாப்பிரிக்கா மோதுகின்ற உலகமே எதிர்பார்க்கும் போட்டியாக இருக்கும் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் இரண்டாவது முறையாக கோப்பையை வெல்லும். அந்த சாதனையை இந்திய அணி பிடிக்குமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வெஸ்ட் இண்டீஸில் ஒன்பதாவது இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடர் நடந்து வருகிறது. நடப்பு போட்டியில் England, Pakistan, Australia, West Indies போன்ற முன்னணி அணிகள் வெளியேறியது. இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி மற்றும் இந்திய அணி இரவு பார்படாஸ் மைதானத்தில் நடக்கவுள்ளது. ஐசிசி கோப்பையை வெல்ல முடியாமல் இந்திய அணி பதினோரு ஆண்டுகளாக திணறி வரும் நிலையில் மறுபக்கம் தென்னாப்பிரிக்கா அணி ஐசிசி தொடரை வென்று இருபத்தி ஆறு ஆண்டுகளாகியுள்ளது. இதனால் இரு அணிகளும் ஐசிசி கோப்பையை வெல்ல தீவிரமாக தயாராகி வருகின்றன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் தொடங்கிய டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் இந்தியாவின் பரம எதிரியான பாகிஸ்தானை ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்தது. இந்திய அணி முதல் உலகக்கோப்பையை வென்றது. அதில் இந்திய அணிக்கு கேப்டனாக தோனி இருந்து வந்தார். அப்போது அணியில் அதிகபட்சமாக கௌதம் கம்பீர் எழுபத்தி ஐந்து ரன்களை எடுத்திருந்தார். பாகிஸ்தான் இறுதி ஓவர் வரை ஆட்டத்தை எடுத்துக்கொண்ட நிலையில் இருப்பினும் எம் எஸ் தோனி தனது வியூகத்தின் மூலம் ஐந்து ரன்களில் மண்ணை கவ்வ வைத்தார். அதன் பிறகு இந்திய அணி கோப்பையை வெல்லவில்லை. இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையை பொறுத்தவரை இந்திய அணியின் நட்சத்திர வீரர் ViratKohli மோசமான ஃபார்மில் ஆடி வருகிறார். இதுவரை ஏழு இன்னிங்ஸ்களில் விளையாடியுள்ள ViratKohli வெறும் எழுபத்தி ஐந்து ரன்களை மட்டுமே சேர்த்திருக்கிறார். கோலி மீது ரசிகர்கள் இன்னும் நம்பிக்கை இழக்காமல் இருந்து வருகின்றனர். இந்த இறுதிப் போட்டியில் அதிரடியாக ஆட்டத்தை கொடுப்பார் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அணியை பொறுத்தவரை இரண்டாவது கோப்பையை வெல்ல தீவிர பயிற்சி மேற்கொண்டு வருகிறது. அணியில் டூபே பெரிதாக ஆடவில்லை என்றும் இதற்கு பதிலாக சஞ்சு சாம்சனை இறக்கலாம் என ரசிகர்கள் கருத்துக்களை கூறி வருகின்றனர். ஒவ்வொரு போட்டியிலும் இந்திய அணியின் தொடக்க வீரர் கோலி ரன்களை குவிக்காமல் இருந்தாலும் ரோஹித், சூரியகுமார் என அதிரடியாக ஆடி ரன்களை குவித்து வருகின்றனர். பவுலர்களும் தங்களது பங்களிப்பை சிறப்பாக செய்து வருகின்றனர். அந்த வகையில் கடைசி மூன்று போட்டியில் குல்தீப் யாதவ் மற்றும் அக்சர் பட்டேல், பும்ரா கை கொடுத்து வருகின்றனர். அதனை இந்த இறுதிப் போட்டியில் கை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக ஐசிசி கோப்பையை வெல்லாமல் இருக்கும் நிலையில் தற்போதுதான் தென்னாப்பிரிக்கா அணி பைனலுக்கு முதன்முறையாக தகுதி பெற்றிருக்கிறது. இதுவே அந்த நாட்டில் பெரிதாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்திய அணி ஒவ்வொரு அணிக்கும் ரிவெஞ்ச் கொடுத்து வருகிறது. ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி அரையிறுதிக்கு சென்றது. அங்கு இங்கிலாந்து அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறது. இரு அணிகளும் இருபத்தி ஆறு முறை டி டுவெண்டி போட்டி சந்திருக்கிறது. ஆனால் அதில் இந்திய அணி பதினான்கு முறையும் தென்னாப்பிரிக்க அணி பதினோரு முறையும் ஒரு முறை கூட முடிவில்லாமல் போய்விட்டது. இன்று நடக்கும் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு இருபது கோடி ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்படும். தோற்கும் அணிக்கு பத்து கோடி ரூபாய் கிடைக்கும். ரோஹித் சர்மா தலைமையிலான அணி இன்று நடக்கும் போட்டியில் வெற்றி எப்படி இருக்கும், தோனி சாதனையை முறியடிப்பாரா என்பது கமெண்டில் தெரிவிக்கவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.